நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு சிறுவன் ஒருவன் ஒரு மரத்தில் ஏறி தினமும் அதில் உட்கார்ந்து விளையாடி விட்டு போவான். இதுதான் அந்த சிறுவனுக்கு தினமும் வழக்கமாக இருந்தது. அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ரொம்ப ஆனந்தம் பொங்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை. மரமும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது. சில நாட்கள் கழித்து அந்த சிறுவனும் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து, ஏன் இவ்வளவு நாளா வரவில்லை, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டது. என் நண்பர்கள் எல்லோரும் அழகழகான பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் என்னிடம் மட்டும் ஒரு பொம்மை கூட இல்லை என்று சொன்னான் அந்த சிறுவன். கவலைப்படாதே, இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்துச் சென்று கடையில் விற்று பொம்மை வாங்கிக் கொள் என்று சொன்னது மரம். என்னை பார்க்க அடிக்கடி வந்து கொண்டிரு என்றும் கேட்டுக்கொண்டது. அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்துச் சென்றான். மறுபடியும் அவன் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ஏங்கியது. பல வருடம் கழித்து ஒரு நாள் திரும்பவும் வந்தான். அவன் முகத்தில் கவலை தெரிந்தது. இப்போது அவன் வளர்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷம். வா, வந்து என்னிடம் விளையாடு என்று அவனை உற்சாகத்தோடு வரவேற்றது. இந்த கிளையில் ஏறி அமர்ந்து பாட்டு பாடு என்றும் கேட்டுக்கொண்டது. அதற்கு அவன், இல்லை, இப்பொழுது வயதாகிவிட்டது, எனக்கு மனைவி குழந்தைகளும் உள்ளனர். ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு இல்லை, வீடு வாங்க என்னிடம் பணம் இல்லை என்று சொன்னான். உடனே மரம் சொன்னது, பரவாயில்லை, உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசு இல்லை, அதற்கு பதில் என்னுடைய கிளைகளை வெட்டி எடுத்துச் செல், அதில் ஒரு வீடு கட்டிக்கொள் என்றது. அவனும் கோடாரியால் கிளைகளை வெட்டத் தொடங்கினான். இப்படி ஒரேடியாக என்னை பார்க்காமல் இருக்காதே, முடிந்தவரை வருடம் ஒரு முறையாவது வந்து பார்த்து செல் நண்பனே என்று கேட்டுக்கொண்டது அந்த மரம். வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்துச் சென்றான் அவன். அதற்கு பிறகு பல வருடங்களும் வரவே இல்லை. அவன் வருவான் வருவான் என்று மரமும் நித்தமும் காத்திருந்தது. பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் பார்க்க வந்தான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடியது. அவன் எப்போதும் போல் சோகமாக இருந்தான். ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது. என் மீன்பிடி படகு உளுத்து விட்டது. படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியவில்லை. அதனால் வருமானமும் இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்றான். மரம் துடித்து போனது. நான் இருக்கிறேன் உனக்கு. என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொள். இதை வைத்து நீ பெரிய படகு கட்டிக்கொள் என்றது. அவன் அடிமரத்தை வெட்டும்போது, மறக்காதே, வருடத்திற்கு ஒரு முறை என்றில்லாமல் எப்போதாவது என்னை பார்க்கவா என்றது. ஆனால் அவன் வரவே இல்லை. மரத்துக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது. அப்போது அவன் வந்தான்.
தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் இருந்தான். அவனை பார்த்து மரத்துக்கே அழுகையே வந்துவிட்டது. இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் பழங்களும் இல்லை, கிளைகளும் இல்லை, அடிமரமும் கூட இல்லை. உனக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமே இல்லையே என்று வருந்தியது அந்த மரம். அவன் சொன்னான், நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு பற்கள் இல்லை. வீடு கட்டவும் படகு செய்யவும் என்னிடம் சக்தியும் இல்லை. எனக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவைப்படுகின்றது என்றான். அப்படியா, இதோ தரையில் கிடைக்கும் என்னுடைய வேர்களில் படுத்துக்கொள் என்றது. அவனும் அந்த வேர்களில் தலை வைத்து படுத்துக்கொண்டான். இந்த சுகத்துக்குத்தான் அந்த மரம் பல வருடங்களாக ஏங்கி தவித்தது. இப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது. அந்த மரம் ஆனந்த கண்ணீரும் விட்டது. இது மரத்தின் கதை அல்ல, நம் பெற்றோர்களின் கதை. இந்த சிறுவனைப் போல நாமும் சிறு வயதில் தாய் தந்தையோடு விளையாடுகின்றோம். வளர்ந்து பெரியவனானதும் தனக்கென்று ஒரு குடும்பம், குழந்தை என்று ஒதுங்கி விடுகின்றோம். அதற்கு பிறகு ஏதாவது தேவை அல்லது பிரச்சனை என்றால் மட்டுமே தன்னுடைய பெற்றோர்களை தேடி அலைகின்றோம். நம்மிடம் இருப்பவையெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது, நம்முடைய பாசம், அன்பு, அனுசரணையான வார்த்தைகளை தவிர. அவர்கள் விரும்புவதும் அதைத்தான். கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவாக தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து நல்லா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு மரம் அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்குது, ஆரம்பத்துல இருந்து வந்து அவனுடைய கடைசி காலத்தில் முடிகிற வரைக்கும், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வர்ற வரைக்கும் வந்து எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோர்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு மரமாக வந்து வச்சுருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய அந்த காரியத்தை தான் அந்த மரம் செஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்காங்களே ஒழிய, இது உண்மையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு அவங்க கிழவனாகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை வந்து கவனிச்சுக்கிறாங்க அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமாவது வயதானவங்களை கண்டிப்பாக நம்ம கூடவே வச்சு பாதுகாத்துக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலிமா சொல்ல விரும்புறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.